ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புலார் கோமான் இந்திரனே சாளுவர். எவன் ஒருவன் ஐம்புலன்களையும் மிக சீரிய முறையிலே கையாளத் தெரிந்து மக்களுக்கு நன்மை செய்கிற வாழ்க்கை வாழ்ந்து காட்டுகிறானோ அவன் வானுரையும் கடவுளர்களின் அரசனாகிய தேவேந்திரனுக்கு ஒப்பாக வணங்கப்படுவான் என்பதுதான் வள்ளுவனார் காட்டிய வாழ்வியல் நெறிமுறை. அவன்தான் விண்ணவர் கோமான் என்று வள்ளுவன் சுட்டிக்காட்டியது போன்று அவன்தான் பேரரசன். கடவுளுக்கெல்லாம் எல்லா அம்மனுக்கும் பத்ரகாளி அம்மன், மாரியம்மன், மாகாளி அம்மன் இப்படிதான் பேர் இருக்கும். பராசக்தின்னு ஒருத்திக்கு தான் ராணின்னு பேர். யார் தெரியுமா? இந்திராணி. அவதான் ராணி. யாருக்கெல்லாம்? எல்லா பெண் தேவதைக்கும் அவர் ராணி. எல்லா ஆண் கடவுள்களுக்கும் யாரா ராஜானா இந்திரன் தான் ராஜா. முழுவதும் கடவுள் நீங்க தான்.
வடிவாழ்த்தி வணங்குவம். அன்பார்ந்த பக்தகோடி பெருமக்களே, இன்று தென்னாடுடைய சிவன் எழுந்திருக்கின்ற இடமாக இன்றைய பெரியகோட்டை என்று அழைக்கப்படுகின்ற வழுதிசேகரன்
வழுதனி வழுதனி
வழுதன் வழுதன்
வழுதனி பட்டூரணி தேவேந்திரன் இந்திரன்
வழுதன் பட்டூரணி
பட்டூரணி இந்திரன் திருக்கோயில்.
இந்திரன் திருக்கோயில், பட்டூரணி இந்திரன் திருக்கோயில் கட்டுவதற்காக ஜெயமூர்த்தி தேவேந்திரர் அவர்கள் ஆக பெரும் முயற்சி எடுத்திருக்கின்றார். இந்திர வழிபாடு என்பது உலகத்திற்கே மூத்த வழிபாடு. உலகத்திற்கே மூத்த வழிபாடான இந்திர வழிபாடு இந்திர மக்களால் கைவிடப்பட்டது. இன்று அதை புனராக்கம் செய்திருக்கிறார் ஜெயமூர்த்தி தேவேந்திரர் அவர்கள். இது அடியேனால் அடிக்கல் நாட்டப்படுகிற இரண்டாவது கோயில். முதல் கோயில் தேனி மாவட்டம் பெரியகுளம் வட்டம் இந்திரன் புதுக்கோட்டையில் அமைந்திருக்கிறது. அந்த கோயில் இது விண்ணவர் கோமான் கோயில். ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்பலார் கோமான் இந்திரனே சாலும் கரி என்று திருவள்ளுவனால் அடையாளம் காட்டப்பட்ட கடவுள் இந்த தமிழுலகில் இருக்கிறான் என்றால் அது இந்திரன் தான். இந்திரன் என்றால் வேந்தன் என்று பொருள். இந்திரன், புரந்தரன், Devendren என்ற பட்டங்களால் இந்திய துணைக்கண்டம் முழுவதும் இருந்த அனைத்து மன்னர்களுக்கும் பெயர் வைக்கப்பட்டது ஒரு காலத்தில். ஆகவேதான் இந்திர விழா தமிழகத்திலே மிக பெரும் விழாவாக கொண்டாடப்பட்டது. நமக்கெல்லாம் இலக்கிய ஆதாரத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற இந்திர விழா என்பது காவிரி புகும் பட்டினமாகிய பூம்புகாரிலே இந்திர விழா நடைபெற்றது. இது வேந்தன் விழா என்பதால் அனைத்து மன்னர்களையும் சோழ மன்னர்கள் அழைத்து செய்தார்கள். அழைத்து இந்திர விழாவில் மன்னர்களுக்கு சிறப்பு பட்டங்களான இந்திரன், புரந்தரன், Devendren என்ற பட்டங்கள் வழங்கப்பட்டது. ஆகவேதான் இந்த இந்திர வழிபாடு என்பது உலகத்தில் மிகச்சிறந்த வழிபாடாக முன்னோர்களால் இந்திய துணைக்கண்டம் முழுவதும் கடைபிடிக்கப்பட்டது. மதுரையில் கூட இப்பொழுது சித்திரை பெருவிழா என்று அழைக்கப்படுகிற விழாவினுடைய முழு பெயர் இந்திர விழாதான். சித்திரை மாதத்தில் கொண்டாடப்படுவதுதான் இந்திர விழா. 28 நாட்கள் கொண்டாடப்படும். ஆக இப்படி 28 நாட்கள் கொண்டாடப்படுகிற சித்திரை பெருவிழாவில் இந்திரனுக்கு என்று ஒரு நாள் சித்ரா பௌர்ணமி அன்று காவிரி படுகையிலே சோழ மன்னர்கள் கொண்டாடுகிறார்கள் என்றால் வைகை நதி படுகையிலே பாண்டிய மன்னர்கள் கொண்டாடுவார்கள். அந்த சித்திரை திருநாள் அன்று, சித்திரை பௌர்ணமி அன்று இந்திரனுக்கு இன்றும் நமது மக்களால் மதுரை அம்பதியிலே, மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலிலே இந்திர வழிபாடு செய்யப்படுகிறது என்கிற உண்மை எத்தனை பேருக்கு தெரியும் என்று அடியனுக்கு தெரியாது. நம்மவர்கள்தான் அந்த இந்திரனுக்கு வேண்டும் என்கிற வஸ்திரங்களை எடுத்து கொடுத்து நம்மவர்கள்தான் இந்திரனுக்கு அங்கு அனைத்து கைங்கரியங்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, ஆன்றோர்களே, சான்றோர்களே, தேவேந்திர குல வேளாளர் பெருமக்களே, நீங்கள் பிறவியிலேயே இந்திரனை பட்டமாக சூடியவர். சிவனை வழிபடலாம், அவனை சைவ சமயத்தை சார்ந்தவன் என்று சொல்லிவிடுவார்கள். முருகனை வழிபடலாம், அவன் கௌமார சமயத்தை சார்ந்தவன் என்று சொல்லிவிடுவார்கள். சக்தியை வழிபடலாம், அவர்கள் சாக்தம் வழிபாட்டை சார்ந்தவர்கள் என்று சொல்லிவிடுவார்கள். விநாயகனை வழிபட்டால் முழுமுதற் கடவுளாக, நான் சொல்வதெல்லாம் முழுமுதற் கடவுளாக சிவனை வழிபடுவது, விநாயகனை வழிபடுவது, முருகனை வழிபடுவது, சக்தியை வழிபடுவது, இதெல்லாம் சாக்தம் வழிபாடு என்று சொல்லுவது. விநாயகனை முழுமுதற் கடவுளாக வணங்கினால் அது கணபதிய வழிபாடு. ஆனால் இந்திரனை வழிபடுபவர்கள் யார் என்றால் தேவேந்திர குல வேளாளர்கள் என்பதுதான் உலகம் கண்ட உண்மை, வேதம் கண்ட உண்மை. வடநாட்டிலே எழுதப்பட்ட ரிக், ஜசூர், சாம, அதர்வண வேதங்களில் மிக பழமையான வேதம் ரிக் வேதமாகும். இது நான் சொல்லவில்லை, வேதியர்கள் சொல்வது, வேதாந்த தத்துவர்கள் சொன்னது. அந்த ரிக்வேதத்தின் முழுமுதற் கடவுளாக யாரை வணங்குகிறார்கள் என்றால் இந்திரனைத்தான் வணங்குகிறார்கள். அதே போன்று வேத காலத்தில் இருந்து அதுக்கு முற்பட்ட காலத்தில் எழுதப்பட்ட திருக்குறள் வள்ளுவனால் எழுதப்பட்டது. 1330 திருக்குறள்களை வள்ளுவனார் எழுதினார். அந்த 1330 திருக்குறளிலே 33 அதிகாரங்கள் இருக்கிறது. அது நீத்தார் பெருமை. ஒருவன் இறந்து விட்டால் அவனை ஆண்டவனுக்கு நிகராக எவ்வாறு வணங்கப்படுகிறார்கள், ஆண்டவனுக்கு நிகராக அவர் எவ்வாறு பெருமைப்படுத்தப்படுகிறார் என்று வள்ளுவன் சொல்லுகிறார். 25வது குறள். அந்த 25வது குறளிலே நீத்தார் பெருமையிலே சொல்லுகிறான், ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புலார் கோமான் இந்திரனே சாளுவர். எவன் ஒருவன் ஐம்புலன்களையும் மிக சீரிய முறையிலே கையாள தெரிந்து மக்களுக்கு நன்மை செய்கிற வாழ்க்கை வாழ்ந்து காட்டுகிறானோ அவன் வானுரையும் கடவுளர்களின் அரசனாகிய தேவேந்திரனுக்கு ஒப்பாக வணங்கப்படுவான் என்பதுதான் வள்ளுவனார் காட்டிய வாழ்வியல் நெறிமுறை. அவன் வேறு எந்த கடவுளையும் அவன் திருக்குறளை காட்டவில்லை. இன்று வணங்குகிற சிவனையோ, இன்று வணங்குகிற முருகனையோ, இன்று வணங்குகிற பராசக்தியையோ, இன்று வணங்கக்கூடிய திருமால் பெருமாள்களையோ அவன் சொல்லவில்லை. வள்ளுவன் வாழ்ந்த காலத்தில் வணங்கப்பட்ட கடவுள் இந்திரன் தான். அப்படிப்பட்ட அந்த இந்திரனை வணங்குகிற வழக்காறு இந்த மண்ணின் மைந்தர்களாகிய தமிழர்களாகிய உங்களிடத்தில் இருந்திருக்க வேண்டும். ஏதோ பல காரணங்கள் 600 ஆண்டு காலங்களாக பிறமொழிக்காரர்களால் இந்த நாடு கையகப்படுத்தப்பட்டது. அவர்கள் இந்திர விழாவுக்கு சித்திரை பெருவிழா என்று பெயர் வைத்தார்கள். சித்திரை மாதத்தில் இந்திரனுக்கு விழா எடுப்பது என்பது தமிழர் மரபியல். இந்த தமிழர் மரபியலை மீட்டுருவாக்கம் செய்திருக்கிறார் யார் என்றால் உங்கள் பகுதியை சார்ந்த ஜெயமூர்த்தி தேவேந்திரர் அவர்கள். நீங்கள் எல்லாம் பெயருக்கு பின்னால் தேவேந்திரர் சேர்த்துக் கொள்ள வேண்டும். பிறவியிலேயே உங்களுக்கு மட்டும்தான் அந்த இந்திரனுடைய ஆசீர்வாதம் இருக்கிறது. ஏனென்றால் அவன் உழவு கடவுள் மட்டுமல்ல, போருக்கு கடவுள் அவன் தான். வயலும் வயல் சார்ந்த பகுதிகளில் வாழ்கிற மக்கள், உழவர் மக்கள், மள்ளர் மக்கள், மருதனுக்கு சொந்தக்கார மல்லர்கள் வணங்குகிற கடவுளுக்கு பெயர் இந்திரன். இது நான் சொல்லவில்லை, சங்க காலத்துக்கு முந்தைய காலத்திலே எழுதப்பட்ட தமிழின் இலக்கண நூலாகிய தொல்காப்பியர் குறிப்பிடுகிறார். ஐந்திணைகளில் மிகச்சிறந்த திணையாக மருத மக்கள் வாழ்கிற திணை, வயலும் வயல் சார்ந்த உழவர்கள் வாழ்கிற திணை. இந்த திணையிலே வணங்கப்பட்ட முழுமுதற் கடவுள் இந்திரன். இத்தனை ஆண்டுகளுக்கு பின்னர் இங்கு இந்திரனுக்கு கோவில் கட்டுகிற பணியை மரியாதைக்குரிய ஜெயமூர்த்தி அவர்கள் ஜெயமூர்த்தி தேவேந்திரராக இருந்து இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறது இருப்பது என்பது மிகப்பெரிய கைங்கரியம், மிகப்பெரிய கைங்கரியம். மீட்டுருவாக்கம் செய்திருக்கிறார். 2000 ஆண்டு கால தமிழருடைய வரலாற்றை கோவில்கள் மூலமாக நிலைநிறுத்தி காட்டினார். ஆகவேதான் ராஜாக்கள் தாங்கள் வாழ்கிற அரண்மனைகளை மண்ணாலும் கல்லாலும் செங்கற்களாலும் கட்டினார்கள். ஆனால் கடவுள் வாழ்கிற கோயில்களை கருங்கற்களால், பெருங்கருங்கற்களால், இது போன்ற தச்சர் பெருமக்களால், இது போன்ற ஸ்தபதிகளால் கட்டினார். ஏன் தெரியுமா? இந்த பண்பாடு காப்பாற்றப்பட வேண்டும். இந்த பண்பாடு, கலாச்சாரம், நாகரீகம், ஆன்மீகம் காப்பாற்றப்பட வேண்டும். கோயில் என்பது பல்கலைக்கழகமாகும். நம்முடைய பண்பாட்டை கற்றுக் கொடுக்கக்கூடிய பல்கலைக்கழகம், நம்முடைய நாகரிகத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய பல்கலைக்கழகம், நம்முடைய ஆன்மீகத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய இடம் கோவில். ஆகவேதான் அந்த கோவிலை கட்டுகிற இந்த ஸ்தபதிமார்கள் கூட முப்புரி நூல் அணிந்து இறைவனுக்கு ஒப்பாக இங்கு நின்று அந்த புனிதமான காரியத்தை செய்கிறார். இவைகளெல்லாம் உணர்ந்து கொண்டு நாம் நம்முடைய வாழ்வியலை கடைபிடிக்க வேண்டும். மதம் மாறி விடுவார்கள். தயவு செய்து ஆண்டோர்களே, சான்றோர்களே, பக்த கோடி பெருமக்களே, மதம் மாறி விடாதீர்கள். மதம் மாறினால் நாம் அனாதையாக்கப்படுவோம் என்பதுதான் உண்மை. எவனோ நம்மளை வந்து வழி நடத்துவான். யாரோ ஒரு அனாதை வருவான், அவன் நமக்கு தலைவனாகி விடுவான். <laughs> அவன் பின்னால் போனா நாமும் அனாதைதான். மீனாட்சி எங்கே, சொக்கநாதன் எங்கே, விநாயகன் எங்கே? நாம் வணங்குகிற முன்னோர் கடவுள்கள் எல்லாம் காணாமல் போய்விடுவார்கள். மாட்டுக்கறி திங்க வைப்பான், குடிக்க வைப்பான், குடும்பத்தை அழிப்பான். நம்முடைய தனி அடையாளங்களாகிய விபூதி இட்டுக் கொள்வது, சந்தன குங்குமம் இட்டுக் கொள்வது, தாடி கட்டிக் கொள்வது, மெட்டி அணி, அத்தனையும் அறிவியல், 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 அறிவியல். இரண்டு புருவங்களுக்கு மத்தியிலே நாம் பொட்டு வைத்துக் கொள்கிறோம். எதற்காக? பில்லி, சூனியம், ஏவல் இவைகளுக்கு பெண்கள் ஆட்பட்டு விடக்கூடாது, ஆண்கள் ஆட்பட்டு விடக்கூடாது என்பதற்காக நெத்தியிலே இரண்டு புருவங்களுக்கு மத்தியிலே திருமணமாகாத பெண்கள் கருப்பு பெற்றிடுவதும் திருமணமான பெண்கள் குங்குமம் இடுவதும் வழக்கார். இது இன்று நேற்றல்ல, பன்னெடுங்காலமாக இந்திய துணைக்கண்டம் முழுவதும் நம்முடைய மக்களால், இந்து மக்களால் கடைபிடிக்கப்படுகிற அறிவியல். இதற்காக அமெரிக்காவில் இருப்பவன் பல்கலைக்கழகத்திலே ஆய்வு செய்கிறான். எதற்காக இவர்கள் பொட்டு வைக்கிறார்கள்? அவன் இப்பொழுது அதற்கென்று தனியாக ஒரு துறையை திறக்கிறான் பல்கலைக்கழகத்தில், பேராசைக்காலஜி, மென்டல் டெலபதி. எங்கிருந்தோ ஒருவன் அமர்ந்து கொண்டு நமக்கு கட்டளையிட்டுக் கொண்டிருப்பான். அதை செய், இதை செய், குடி, கூத்தடி, குடும்பத்தை கெடு, வேசிகளிடத்திலும் தாசிகளிடத்திலும் சென்று குடும்ப சொத்தை அடமானமை. எங்கிருந்தோ எவனோ நம்மை ஆட்கொண்டு நமக்கு கட்டளை இடுவதை தடுத்து நிறுத்துகிற வேலியாக இந்த குங்கும பொட்டும் கருப்பு பொட்டும் இருக்கிறது. ஆகவேதான் நான் சந்தனம் இட்டுக் கொள்வது, நெற்றியில் கொட்டு, நீர்லா நெற்றி பால் நெற்றி என்று பெரியவர்கள் சொன்னார்கள். இது சயின்ஸ், தத்துவார்த்த ரீதியான வாழ்வியல். நாம் எல்லாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் முதலில் குடும்ப கோவில் ஒன்று இருக்கும். அங்காளி பங்காளி எல்லாம் சேர்ந்து கும்பிடுறது குடும்ப கோயில். அதுக்கப்புறம் ஒரு நாட்டு கோயில் ஒன்று இருக்கும். அது இந்த பல ஒரு ஊர் என்று எடுத்துக்கொண்டால் அங்காளி பங்காளிகள் சேர்ந்து பல குடும்பங்களாக சேர்ந்து ஒரு கோயிலை நிர்வகிப்பார்கள். அந்த கோவிலில் நாம் தான் பூசாரியாக இருப்போம் இல்லையா? நம்ம தானே பூசாரிங்க. இல்ல ஐயரை யாராவது கொண்டு வந்து வைக்கிறோமா? இல்ல. அப்படி 32 ஊர்கள் சேர்ந்துதான் ஒரு நாட்டு கோயில் வைப்போம். நாட்டு கோயில் இங்க இப்ப சிவகங்கை மாவட்டம்னா காளையார் கோயில் நாட்டு கோயில் ஆயிரும். ஆனா தென்பாண்டி நாட்டுக்கு எதிராக பேரரசு கோயில்னா மதுரை எம்பதி தான். இந்த இப்படி வாழ்வியலின் மையங்களாக இருப்பது கோவில்கள். இந்த கோவில்களிலே கொடுக்கக்கூடிய பிரசாதம் மேற்கொண்டு நீங்க வந்து துளசி தீர்த்தம் விடுவது, திருமண் விடுவது, முடிமன்னரானாலும் முடிவினிலே பிடிசாம்பல், முடிசார்ந்த மன்னரானாலும் முடிவினிலே பிடி சாம்பல். அது நெத்தி நிறைய பூசிக்க மத்தவனுக்கு துரோகம் பண்ற எண்ணம் வராது. ஏன் உனக்கு நீயே துரோகம் பண்ண மாட்ட, உன் குடும்பத்துக்கு நீயே துரோகம் பண்ண மாட்ட. ஏன்னா நம்ம சாம்பலா போற ஒரு திருமண் இடுவது. வைணவர்கள் நாமம் இடுவான் நெத்தி கடைசி வரைக்கும். எதுக்கு திருமண் இடுதல்? கடைசியில மண்ணுக்கு போற உடம்பு தப்பு பண்ணிடாத. வாழ்கிற ஒவ்வொரு நாளும் நல்லதை செய், நல்லதை பேசு, நல்லதை கேள், நல்லதை பார். பிறருக்கு நன்மை செய்கிற அன்னசத்திரங்களை கட்டு, கல்வி சாலைகளை கட்டு. இதான் கோயிலை கட்டுறாரு ஜெயமூர்த்தி அவர்கள். தன்னுடைய சொந்த நிலத்தில் இங்க மக்களுக்கு பகிர்ந்து கொடுத்திருக்கின்றார். 4 ஏக்கராங்களா?
3 ஏக்கர் தான்.
3 ஏக்கர் நிலத்தை இவரே சம்பாதித்து இவரே மக்களுக்கு தான தர்மம் செய்வது என்பது இது பாண்டியர் மரபு. இது இப்ப இங்க கோயில் கட்டுறாங்கன்னா இந்த கிராமத்தினுடைய நட்டப்புறம் 1 ஏக்கர், 1 ஏக்கர் நிலத்தில் இன்று கோயில் கட்டுகிறார் என்றால் நாளை உங்களுடைய வம்சாவளிக்கு அவர் செய்கிற மிகப்பெரிய கைங்கரியம்.
1 ஏக்கர்.
நீங்க ஒவ்வொருத்தரும் பங்களிக்கணும், அதுல ரொம்ப அவசியம். ஆமா, ஒவ்வொருத்தரும் பங்களிக்கணும். சும்மா கோயில் ஆகாது. கோயில்னா ஒருத்தர் கட்டுறது இல்லை, ஊரே சேர்ந்து கட்டுதான். எப்படி ஊரு ஒன்று சேர்ந்து தேர் இழுக்கிறார்களோ அது ஒன்றுதான், ஊர் ஒன்று சேர்ந்தான் கோயில் கட்டுவார். உழைத்து பெறுகிற ஊதியத்தில் ஒரு பங்கை நற்பணிகளுக்காக எடுத்து வைக்க வேண்டும். தேவேந்திர மடாதிபதி வர்றாரு, ஜெயமூர்த்தி கூப்பிடுறார், போன் பண்ணி ஜெயமூர்த்தி தேவேந்திரன் சுவாமி நீங்க வரணும், வந்துடுறாங்க ஐயா வந்துடுறேன். ஆனா ஒரு மடாதிபதியை குருமகா சன்னிதானத்தை அழைக்கிறேன்னா அது நிறைய சடங்கு இருக்கு. ஆனா என் மக்களுக்கு ஒன்றும் தெரியாதுப்பா. என் மக்கள் போன் பண்ணி கேட்டா நான் ஓடியாந்துருவேன். மற்ற குருமார்கள் எல்லாம் வருப்பாங்க. என் டீம்ல இருக்கிற குருமாரெல்லாம் இப்ப மகா கும்பமேளாவில் போய் கங்கை நார வச்சுட்டு இருக்கிறாங்க. 27 கோடி பேர் சேர்ந்து கங்கையில இறங்குற அந்த கங்கை எதுக்காக என்ன கூப்பிடுறாங்க? இல்லையா, எனக்கு எங்க மக்களோட நான் நிறைய பணி இருக்கு. இன்னைக்கு இங்க செல்லியம்மன் கோயில் கும்பாபிஷேகம் மதுரையில, அடுத்தது ராஜபாளையத்துல ஒரு கோயில் அடிக்கல் நாட்டம், தொடர்ந்து ஓடிட்டு இருக்கிறோம். இது மக்களுக்கு செய்கிற காரியங்கள். ஒரு மடாதிபதி வெளியில வரணும்னாலும் மடாதிபதி வழி அனுப்பி வைக்கணும்னாலும் நம்ம மக்களுக்கு தெரியாது பாவம், அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. வெள்ளந்தி. நான் காலையில நான் எருதை போட்டுன்னா உழவு செஞ்சனா, நான் உனக்கு வந்து நெல்லை விளை வச்சேன்னா கொண்டு போய் வித்தனா, என் குடும்பத்துக்கு கொஞ்சம் எடுத்துட்டு பாக்கிய வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிற எனக்கு என்னங்க தெரியும்? நான் எவனை நம்பி வாழ்றதில்லை, நான் இந்த மண்ணை நம்பி வாழ்கிறேன். வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, இது எங்க வாழ்க்கை. எவனை நம்பி இல்லை. நீ என்னை என்னமோ செஞ்சுட்டு போ, நான் ஒரு கர்ம யோகி, நான் ஒரு பக்தி யோகி, நான் இந்த மண்ணை பக்தியாக நேசிக்கிறேன், உழவு தொழிலை செய்கிறேன், நாட்டுக்கு ஏதாவது என்றால் ஆயுதமேந்தி போராடுகிறேன். அதனால இந்திரன்னா போர் கடவுள், உழவுக்கும் கடவுள் அவன் தான், போருக்கும் கடவுள் அவன். எவ்வளவு பெரிய பிறப்பு உங்க பிறப்பு, எவ்வளவு உயர்ந்த இடத்துல பிறந்த மக்கள் இந்த மக்கள். உன்னை போன்றார் உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வார். நான் வள்ளுவன். அவனும் உங்களைத்தான் புகழ்ந்து பேசுறான், உன் சாமியத்தை அவனும் கும்பிடுறான், உங்களை உயர்ந்து பேசுறது அவன். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார். எவன்டா வாழ்றான்? நல்லபடியா உலகத்துல வாழ்றவன்னா யாருன்னா உழவன் தான் வாழ்றான். அவன் வந்து நெல்லை டூப்ளிகேட்டா தயாரிக்க முடியாது. கள்ள நோட்டு அடிக்கிற மாதிரி டூப்ளிகேட்டா தயாரிக்க முடியாது. பிளாஸ்டிக் பொருள் தயாரிக்கிற மாதிரி தரங்கட்ட அரிசி அவன் தயாரிக்க முடியாது. எல்லாமே இயற்கையில் விளைகிற பொருளை மக்களுக்கு கொடுத்து உண்ண உணவு கொடுக்கிறார். சேற்றுக்கால் செல்வர், சேற்றுக்கால் செல்வர், சென்னல் முதல்வர், ஆற்றுக்காலில் எழுந்தருளியவர்கள் இந்த தேவேந்திர மக்கள். ஆற்றுக்காலில் எழுந்தருளி மட்டுமல்ல, ஊற்றுக்காலாய் உலகுக்கு உணவளிக்கும் உத்தமர்கள் தேவேந்திர மக்கள். நீங்கள் வணங்குகிற கடவுள் இந்திரன். இந்த கோயிலுக்கு அவ்வளவு சிறப்புண்டு. ஒவ்வொரு இந்த தேவேந்திர மக்கள் வாழ்ற இடங்கள்ல பூரா இனி வந்து இந்திரன் கோயில் கட்ட போறாங்க. அதுக்கு பிள்ளையார் சொல்லி போட்டிருக்காரு நம்முடைய மரியாதைக்குரிய ஜெயமூர்த்தி அவர்கள், ஜெயமூர்த்தி தேவேந்திரர் அவர்கள். இனி பேருக்கு பின்னாடி குடும்பம் போடுங்க, உங்க பாரம்பரிய பட்டங்களை போடுங்க, தேவேந்திரனை சேர்த்திக்க. இப்ப நான் ராஜதேவேந்திர சுவாமி தான், எல்லா குருமாரும் என்னை தேவேந்திர சாமின்னு தான் கூப்பிடுவாங்க. இதெல்லாம் தேவேந்திர மடாலயத்தினுடைய சின்னங்கள். இது பாண்டியர் சின்னம், சந்திரன். திருப்பினீங்கன்னா சூரியன், சோழருடைய சின்னம். இந்த பக்கம் எடுத்துட்டீங்கன்னா இந்திரலிங்கம், மேல வெள்ளையானை இருப்பான். அதுக்கப்புறம் இன்னும் பக்கம் பார்த்தீங்கன்னா வஜராயுதம் இருக்கும். இது தேவேந்திர மடாதிபதியினுடைய சின்னங்கள். அதே மாதிரிதான் கோயில்லையும் நீங்க இந்த சின்னமெல்லாம் வச்சுதான் நீங்க கோயில் உருவாங்க. அதே மாதிரி இந்திரன் கோயில் கட்டுறீங்கன்னா அவர் சாதாரணமா இந்த கோயில் கட்டுற மாதிரி நிலத்தோட நிலமா கட்ட முடியாது. பகவான விண்ணவர் கோமான் குறைஞ்சபட்சம் ரோட்ல இருந்து 10 அடி ஹைட்ல இருக்கணும் அந்த கர்ப்பகிரகம்ங்கிறது. அவனை அண்ணாந்துதான் வணங்க வேண்டும். ஏனென்றால் அவன் விண்ணவர் கோமான் என்று வள்ளுவன் அடையாளம் காட்டியிருக்கிறான். அவன் சாதாரண மனிதரோட மனிதனாக கடவுளை வணங்க விட முடியாது. அவனுடைய பேரரசு, அவனுடைய is emperor, emperor of gods. அவன்தான் விண்ணவர் கோமான் என்று வள்ளுவன் சுட்டி காட்டியது போன்று அவன்தான் பேரரசன். கடவுளுக்கெல்லாம் எல்லா அம்மனுக்கும் பத்ரகாளி அம்மன், மாரியம்மன், மாகாளி அம்மன் இப்படிதான் பேர் இருக்கும். பராசக்தின்னு ஒருத்திக்கு தான் ராணின்னு பேர். யாரு தெரியுமா? இந்திராணி. அவதான் ராணி. யாருக்கெல்லாம்? எல்லா பெண் தேவதைக்கும் அவர் ராணி. எல்லா ஆண் கடவுள்களுக்கும் யாரா ராஜானா இந்திரன் தான் ராஜா. முழுமுதல் கடவுள் நீங்க தான்.